ஒரு அலுவல் இருந்துச்சு, அதனால போட்டேன்.
எல்லாரும் கர்த்தாலே போடுறீங்களா? இன்றைய நாள் இந்த போராட்ட நிலவரம் வந்து யாழ்ப்பாணத்தில் எப்படி இருக்குது?
கர்த்தால் மாதிரி இல்லை.
கஸ்தூரியார் வீதியினுடைய நிலைப்பாடு வந்து எப்படி?
பத்திரிகையில் போடுவோம் நம்ம கர்த்தால் என்ன நிர்வாகம் முன்னறிவிப்பு இல்லை தானே கர்த்தாலண்டு.
அரிசிக்கு நம்மளோட நடக்கிறது.
மக்கள் நல ஆதரவுக்கு சரியான முறையில் கர்த்தாலுக்கு அறிவிக்க
ஒரு தரப்பு ஒற்றுமை இல்லை.
வாசுகள் இல்லை, ஒன்றும் இல்லை.
பஸ் இல்லையா? பழமை வாரியாக இயங்கி கொண்டு இருக்கு.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வந்து வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியூடாக நாங்கள் இன்றைய தினம் சந்திக்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து நகர பகுதியில் நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு எட்டாம் மாதம் பதினெட்டாம் தேதி வடக்கு கிழக்கு ரீதியிலான ஒரு கர்த்தால் ஒன்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஒரு கட்சி சார்பாக உங்களுக்கு தெரியும், சுமந்திரன் அவர்கள் வந்து இந்த அறிவிப்பை வந்து விட்டிருந்தார். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அறிவிப்புன்றது வந்து குறிப்பாக இந்த இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்படுகின்ற சில நடவடிக்கைகளுக்கு எதிராக உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் நடைபெற்றிருந்த முல்லைத்தீவு பிரதேசத்தில் நடைபெற்றிருந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு மிக சர்ச்சையாக வந்து பேசப்பட்டிருந்தது. செய்திகள் வந்து நீங்கள் பரவலாக இந்த சமூக வலைத்தளங்களூடாக பார்த்திருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து ஒட்டுமொத்தமாக இந்த யுத்த கால பகுதிகளிலிருந்து யுத்தத்துக்கு பிற்பட்ட கால பகுதிகள் வரையும் இந்த இராணுவத்தினர் மக்கள் மீது மேற்கொள்ளுகின்ற இந்த அடாவடித்தனங்கள் அல்லது அடக்குமுறைகளுக்கு எதிர்ப்பாக, அதே மாதிரி இந்த இராணுவத்தினால் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த காணி அபகரிப்புகள், மக்களுடைய காணிகள், அவர்களுடைய சொத்துக்களை வந்து உடமையாக்கி பயன்படுத்துகின்ற அப்படி பல பல பிரச்சனைகள் இருக்கிறதும் உங்களுக்கு தெரியும். அந்த பிரச்சனைகளுக்கு எதிராக இன்றைய தினம் வந்து ஒரு கர்த்தால் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்றைய நாள் இந்த போராட்ட நிலவரம் வந்து யாழ்ப்பாணத்தில் எப்படி இருக்குது ஏண்டா இந்த போராட்ட வடிவத்தின் மூலம் அரசாங்கத்துக்கும் சரி பல்வேறு விதமான எதிர்ப்புகளை கொடுத்து கொண்டிருந்த இந்த தமிழ் சமூகம் இன்றைய தினம் இந்த போராட்டத்தை எப்படி முன்னெடுக்கின்றது அப்படின்றது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக கூட பேசப்பட்டு வந்தது. ஒரு சில பகுதிகள் வந்து இந்த போராட்டத்துக்கு ஆதரவை தெரிவித்திருந்தனர். ஒரு சில பகுதிகள் வந்து முற்றுமுழுதாக தங்களுடைய ஆதரவை வந்து முற்றுமுழுதாக மறுத்திருந்தனர். குறிப்பாக எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், அதே மாதிரி இந்த மா யாழ்ப்பாணத்தினுடைய இந்த வர்த்தக சங்கங்கள் கூட இதற்கு முற்றுமுழுதாக வந்து எதிர்ப்பை வந்து தெரிவித்திருந்தனர். அதே மாதிரி இந்த காலப்பகுதின்றது யாழ்ப்பாணத்தில் வந்து ஆலயங்களுடைய, அதாவது குறிப்பாக நல்லூர் ஆலயத்தினுடைய திருவிழா வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அதே மாதிரி மடுமாதாவுடைய திருவிழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற சமயத்தில் யாழ்ப்பாணமே வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் இருக்கிற சமயத்தில் இந்த கர்த்தால் வந்து எப்படி செய்யப்பட போகின்றது என்கின்ற கேள்வி எல்லா இடத்துலையுமே வந்து இருந்தது. சில பேர் வந்து மறுப்பையும் தெரிவித்திருந்தனர். நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே இந்த கர்த்தால் அப்படின்னு சொல்கிறது ஒரு போராட்ட வடிவம்ன்றது நாங்கள் எங்களுக்கு சரியான தருணம் கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதை செய்கிறதுன்றதை தாண்டி, ஏண்டா நான் ஒரு கடையடைப்பாக இருக்கலாம், நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையில கடையடைச்சோம்னு சொல்லி சொன்னால் சாதாரணமாக கூட்டப்படுகின்ற ஒரு விஷயம்தான். ஆனால் எங்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் கூட நாங்கள் அதை வந்து தாண்டி ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறது தான் இந்த போராட்டத்தினுடைய வடிவம். பார்ப்போம், நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த கர்த்தாலில் வந்து யாழ் நகரம் எப்படி இருக்குன்றத விஷயத்தை தொடர்ச்சியாக பார்ப்போம். வாங்க. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தினுடைய நகர பகுதிக்குள்ளே வந்து போயிட்டு குறிப்பாக முக்கியமான ஒரு சில இடங்கள் வந்து எப்படி இன்றைய இந்த நாளில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க போயிட்டு பார்ப்போம்.
இப்போ வந்து முதலாவதாக யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு வந்து போக்குவரத்து சேவைகள் வந்து எப்படி நடைபெறுகின்றதுன்றதை பார்க்கணும்னு சொல்லி நினச்சினால் அதை வந்து அப்படியே இதால் போயிட்டு வந்து பார்ப்போம். இப்போ நான் இதுவரைக்கும் காட்டின காணொலியிலேயே நீங்கள் ரோட்டால வரைகள் பார்த்துருப்பீங்க, எல்லா கடையும் வந்து திறந்தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த பழக்கடைகள் கூட இந்த இடத்துல எல்லாமே வந்து திறக்கப்பட்டு எல்லா நடவடிக்கைகளும் வந்து பழமை போலவே நடந்து கொண்டிருந்தாலும் கூட ஒரு சில தாக்கம் இந்த கருத்தால் அறிவிக்கப்பட்டதன் தாக்கம் இருக்கத்தான் செய்கின்றது என்று நான் நினைக்கிறேன். நாங்கள் வந்து காலை பொழுதுல வந்து நின்றாலும் கூட கொஞ்சம் சன புழக்கம் வந்து யாழ்ப்பாணத்தில் ஓரளவுக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இன்றைய தினம் குறிப்பாக பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த கர்த்தால் இருக்கும் அப்படின்னு சொல்லி சுமந்திரன் அவர்கள் நியூஸில் எல்லாம் வந்து இந்த செய்தி வந்து வந்திருக்கு, மக்கள் எல்லாரும் வந்து பார்த்துருப்பினோம். இதால் யாழ்ப்பாணத்தின் நிலவரம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து நேர வந்து பார்க்க மாட்டார்கள். இன்றைய கர்த்தால் வந்து நடைமுறைப்படுத்தப்படுதா இல்லையான்ற கேள்விகள் வந்து சில பேர்கிட்ட வந்து இருக்கும். இன்றைய நிலவரம் வந்து இப்படித்தான் இருக்கு. இப்போ வந்து நாங்கள் உள்ளே போயிட்டு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் இந்த பஸ்ஸின் நிலவரம் வந்து முக்கியம். ஏன்னு சொன்னால் இந்த பொதுமக்கள் வந்து போக்குவரத்து சேவைகள் ஈடுபடுற ஆட்கள் வந்து இந்த நியூஸ்களை பார்த்துட்டு இன்றைக்கு சிலது பஸ் ஓடாது அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. குறிப்பாக வந்து ஒரு சில பஸ்ஸுகள் வந்து ஓடலை தான், ஆனால் லாங்கு ட்ரிப்புகள் போகிற பஸ்ஸுகள் வந்து ஓடிக்கொண்டிருக்குது. ஷோர்ட் ட்ரிப்பில் வந்து ஒரு சில பஸ்ஸுகள் ஓடையில, அதே மாதிரி கவனத்தில் வந்து
அனுசரிக்கணும் போல கிடக்கு. அதனால் ஜனம் இல்லை, அவ்வளோ ஜனம் இல்லை இங்கே.
நல்ல நல்ல ஆ சனம் குறைவா இருக்கா?
ம் வாசுகளும் இல்லை, ஒன்றும் இல்லை.
பஸ் இல்லையா? நீங்கள் எங்கே போகணும்?
நாங்கள் விரும்புகிறாங்க
ஒரு முறையாக போகணும். ஒரு முறையாக பஸ் இல்லையா இன்றைக்கு?
இல்லை. பஸ்ஸு வேறு சிடிபி பஸ் தான் ஓடுது, மற்றது இல்லை.
லாங் ட்ரிப்புகள் ஓடுதானே, ஷோர்ட் ட்ரிப் ஒன்றும் ஓடையில.
ஓ இல்லை.
சரி.
இப்போ நாங்கள் பூபாலசிங்கம் புத்தக சாலையிலிருந்து இந்த ரோட்டை வந்து பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி இந்த ரோட்டில் எல்லா கடைகளுமே திறந்திருக்கு. அதே மாதிரி இந்த முக்கியமான பை ஸ்டோர் கூட நல்ல முறையில் இயங்கி கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதோட வந்து இந்த ஆட்டோகள் ஆட்டோ சாரதிகள் கூட எந்த விதமான தடைகளும் இல்லாமல் வழமை போலவே தங்களுடைய செயற்பாடுகளை வந்து செய்து கொண்டிருக்கணும். பஸ் நிலையத்தில் கொஞ்சம் சனப்புழக்கம் குறைவாகத்தான் இருக்குது. இப்படி எஞ்சால உங்களோட ப்ரைவேட் பஸ்ஸுகள் வந்து நிற்கிற இடங்கள் இருக்குது. அதுலேயும் பஸ்ஸுகள் வந்து பயணிகள் வந்து ஒரு சில பஸ்ஸுகள் இருக்கணும், பயணிகளும் இருக்கணும், பிரச்சனை இல்லை. உள் ரோட்டு பஸ்ஸுகளும் வந்து எல்லா சிலதுகள் ஓடுது, சிலது ஓடல நினைக்கிறேன். இந்த யாழ்ப்பாணம் வவுனியா நினைக்கிறேன் அந்த பஸ் வந்து போய் கொண்டிருக்குது. அதே மாதிரி பெரும்பாலும் உங்களை பார்த்தாலே தெரியும், வழமையாக நீங்கள் யாழ்ப்பாணத்தை என்ன மாதிரி பார்ப்பீங்களோ அதே மாதிரி இன்றைய தினம் இங்கே இந்த காலை பொழுதுலேயே இருக்குது. அப்போ இனி வந்து இன்னும் பரபரப்பாக மாறும். எந்த விதமான கடையடைப்புகளோ எதுவுமே பெரும்பாலும் வந்து இல்லை என்றுதான் சொல்லலாம். இப்படி எங்களை நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம் பேமெண்ட் பகுதியில். நீங்கள் உடுப்புகள் எல்லாம் வந்து அதிகமாக வாங்குகிற அந்த பிரதேசம் கூட பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்குது. ஒரு சில கடைகள் பூட்டப்பட்டிருக்கும் நான் நினைக்கிறேன். சிலது தங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக பூட்டினார்களா இல்லை என்ன மாதிரி தெரியலை. ஒரு சில கடைகள் பூட்டப்பட்டிருக்குது. இந்த பேமெண்ட் பகுதியில் எப்படியும் ஒரு முக்காவாசி கடைகள் திறந்திருக்குது.
இப்படி நாங்கள் போயிட்டு கஸ்தூரியார் வீதியினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஏன்டா அதுலேயும் கொஞ்சம் கூடுதலான சனப்பழக்கங்கள் இருக்கிற ஒரு முக்கியமான ரோட் தானே இது. அந்த ரோட்டையும் வந்து நாங்கள் போயிட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் கஸ்தூரியார் வீதியில் வந்து இருக்கிறோம். கஸ்தூரியார் வீதியினுடைய நிலைப்பாடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதில் வந்து பெரும்பாலான நகைக்கடைகள் எல்லாம் வந்து திறந்தான் இருக்குது. ஒரு சில நகைக்கடைகள் மூடி இருந்தாலும் கூட குறிப்பாக இப்போ நல்லூர் திருவிழா வந்து நடைபெறுகின்றதால குறிப்பாக ஆட்கள் வந்து நல்லூருக்கு போயிட்டு இன்னும் ஒரு சற்று நேரத்தில் வந்து எல்லா கடைகளுமே திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். இங்காலி சைட்லேயும் அப்படி தான் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் போய் கொண்டிருக்கிறது வந்து ஸ்டான்லி ரோட்டில் வந்து போகிறோம். உண்மையிலே வளமையாக வந்து ஒரு கர்த்தால் அப்படின்னு சொல்லி சொன்னால் யாழ் நகரம் வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கல. அது எல்லா கடைகளுமே வந்து பூட்டப்பட்டு வந்து இருக்கும். ஆனால் இன்றைய நிலவரம் வந்து இதே மாதிரி தான் இருக்குது. இன்றைய தினமும் நீங்கள் இந்த ஸ்டான்லி ரோட்டில் வந்து வளமையாக நீங்கள் இதில் தான் கூடுதலாக இந்த கட்டுமான பொருட்கள், முக்கியமான இந்த பைக் பார்ட்ஸ், க சாமான்கள், வாகன பார்ட்ஸ்கள் அப்படின்னு சொல்லி பெரும்பாலான பெரிய பெரிய கடைகள்லாம் இந்த பகுதிகளெல்லாம் இருக்கிறது. இன்றைய தினமும் நீங்கள் உங்களுடைய வளமை மாதிரி நீங்கள் இந்த கொள்வனவுகளை இந்த இடத்துல வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இனி அடுத்த பகுதி முக்கியமாக இந்த சந்தை பகுதி, மரக்கறிகள் எல்லாம் வாங்கிடலாம். அந்த சந்தைக்கும் இப்படி இதெல்லாம் நாங்கள் வந்து போயிட்டு பார்ப்போம் அப்படி இருக்கான்னு சொல்லி. இப்போ சந்தை பகுதியில் வந்து முன்பகுதியில் ஒரு சில இந்த வெத்திலை கடைகள் ஒன்று ரெண்டு அதில் பூட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். நான் இதில் ஒன்றையும் காணையில். ஆனால் மற்றபடி உங்களுடைய பழக்கடைகள் ஆக இருக்கலாம், சந்தைக்குள்ள மரக்கறி கடைகள் அப்படின்னு சொல்லி எல்லாமே திறந்தான் இருக்கு. சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இப்போ என்ன வளமையாக வேறையே இயங்கி கொண்டு இருக்குது. சனம் கொஞ்சம் சற்று குறைவாக இருக்குது. எனக்கு எந்த மாற்றமும் இல்லை.
என்னதுக்கு
முன்னறிவிப்பு இல்லை தானே கர்த்தாலண்டு. அதனால் பத்திரிகைன்னு போகிற சனம் மழமையாக இயங்கி கொண்டு இருக்குது. பத்திரிகையில் போடுவோம் நம்ம கர்த்தாலண்டு என்ன நிர்வாகம் தான் போடுறதா மக்கள் தெரியும். இது ஒரு ஒரு தரப்பு ஒற்றுமை இல்லை, அதான் பிரச்சனை.
என்ன நினைக்கிறீங்க?
ஒற்றுமை முக்கியம். எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி.
எல்லாரும் கர்த்தாலே போட்டுங்களா? அவசர அவசரமாக அண்ணா வந்து கடையை பூட்டி கொண்டு வந்தார். அப்போ நாங்கள் நச்சம் கருத்தாலே போட்டுறாருன்னு சொல்லி அப்படி இல்லாமல் ஏதோ அவசரம் வெளியில் ஒரு இடமா தானே போட்டுறாரு.
தினம் யாழ்ப்பாணத்துல ஹர்த்தால் எப்படி இருக்கு?
ஹர்த்தால் மாதிரி இல்லை. ஹர்த்தால்ன்ட்டு எல்லா கடைகளும் திறந்துருக்கு. எல்லா இதுவும் நடவடிக்கை, பஸ் ஓடுது, சகல விஷயங்களும் நடந்துருக்கு. ஹர்த்தால்னு இல்லை.
என்னதுக்காண்டி மக்கள் இந்த ஆதரவு வந்து இன்றைக்கு இன்றைய ஹர்த்தாலுக்கு இல்லாம இருக்கு?
மக்கள் நல்ல ஆதரவுக்கு சரியான முறையில் ஹர்த்தாலுக்கு அறிவிக்கல. ஹர்த்தால்னா உண்மையில எல்லாம் போட்டு எல்லாம் செய்ய அறிவித்தல் வேறு இல்லை. அப்போ சரி, அதுக்கு பிறகு
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட தனி ஒருவர் எடுத்த தன்னிச்சையான முடிவாக பார்க்குறீங்க.
நான் அதுதான் சொல்ல முடியும். ஹர்த்தாலுக்கு மக்கள் ஆதரவு செய்ய இல்லையே. மக்கள் செய்தால் தானே நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறோம். மக்கள் இங்கே ஒற்றுமையாக இருக்கிறேன், தமிழ் மக்கள் ஒற்றுமையாக இருக்கிறியா? அதுக்கு காரணம் தமிழ் மக்கள் வளர.
இப்போ நான் வந்து உங்களுக்கு யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு சில பகுதிகளை வந்து காட்டியிருந்தேன். என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கர்த்தால் வந்து விடுக்கப்பட்டதுன்ற முக்கியமான நோக்கம், அதோட கருப்பொருள் வந்து தமிழ் மக்களுடைய எல்லாருடைய ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைக்குரிய அந்த எதிர்ப்புன்றது இன்றைய தினம் வந்து ஏன் இப்படி மாறினது அப்படின்ற கேள்விகள் வந்து பல பேர்கிட்ட வந்து இருக்கும். நியாயமான கோரிக்கைகளுக்காக வந்து அரசியல் தலைவர் தலைவர்கள் வந்து இந்த போராட்ட கோரிக்கைகளை வந்து முன்வைக்கின்ற போதும் எல்லா அமைப்புகளிடமிருந்தும் ஒரு ஆதரவு கிடைத்தால்தான் இந்த போராட்டங்களை வந்து சரியான முறையில் வந்து கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு சொல்றதை வந்து இந்த போராட்டத்தின் மூலம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏண்டா இதில் பல அமைப்புகளிடமிருந்து ஆதரவு வந்து மறுக்கப்பட்டிருந்த நிலையில தான் இன்றைக்கு இந்த நிலைமை வந்து ஏற்பட்டிருக்குது. இதில் குறிப்பாக ஒரு சில பேர் வந்து கதைச்சடத்துல வந்து பல விடயங்களை வந்து அவைகள் பகிர்ந்து கொண்டிருந்தன. சில பேர் வந்து வீடியோக்கு அவர்கள் பகிர்ந்து கொள்ளாவிட்டாலும் கூட தங்களுடைய தனிப்பட்ட சில கருத்துக்களை வந்து சொல்லியிருந்துச்சுன்னா உண்மையிலேயே எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருந்தால் தான் ஒரு இப்படியான ஒரு நியாயமான கோரிக்கைகளுக்கு வந்து நாங்கள் இந்த போராட்டங்களை வந்து மேற்கொள்ள முடியும். அதோட யார் அந்த போராட்டங்களை மேற்கொள்கிறார்கள், என்ன நோக்கங்களுக்காக மேற்கொள்கிறார்கள் அப்படின்ற சந்தேகங்களும் வந்து அரசியல் ரீதியாக அவர்கள் ஏதாவது லாபத்தை தேடுகின்றனரா என்கின்ற சந்தேகங்கள் எல்லாம் கூட மக்களிடத்துல வந்து ஒரு சில பேரிட்ட அந்த கேள்விகளும் வந்து எழுந்திருக்குது. யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு இந்த கடையடைப்பு போராட்டம் இல்லை இந்த கர்த்தால் வந்து இப்படி ஒரு நிலைமைக்கு மாற்றம் கண்டுறதுக்கான காரணம் என்னன்றதை வந்து நீங்களும் மறக்காம கொமெண்ட்ல வந்து பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் வந்து நாங்கள் சந்திக்கலாம்.